தற்போது அண்மை செய்தியை பார்க்கிறோம். டெல்லியில் காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையத்தின் இருபத்தெட்டாவது கூட்டம் தொடங்கியிருக்கிறது. தமிழ்நாடு நீர்வளத்துறையின் கூடுதல் செயலாளர் சந்தீப் சக்சேனா, காவிரி தொழில்நுட்ப குழுவின் தலைவர் சுப்பிரமணியம், உறுப்பினர் பட்டாபிராமன் உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றிருக்கிறார்கள். கர்நாடகா, கேரளா மற்றும் புதுச்சேரி மாநில நீர்வளத்துறையின் அதிகாரிகளும் காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். காவிரியில் கூடுதல் நீரை திறக்க கர்நாடகாவுக்கு உத்தரவிடுமாறு தமிழ்நாடு அரசின் சார்பில் இந்த கூட்டத்தில் வலியுறுத்தப்படுகிறது. தற்போது காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையத்தின் இருபத்தெட்டாவது கூட்டம் டெல்லியில் தொடங்கியிருக்கிறது. தற்போது இந்த கூட்டத்தில் கர்நாடகா, கேரளா மற்றும் புதுச்சேரி மாநில நீர்வளத்துறை அதிகாரிகளும் காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். காவிரி ஒழுங்காற்று குழுவானது ஜனவரி மாதத்துக்கு ஒன்று புள்ளி நான்கு ஒன்பது டிஎம்சி நீரும் பிப்ரவரிக்கு இரண்டு புள்ளி ஐந்து டிஎம்சி நீரும் திறக்க பரிந்துரைத்த நிலையில் காவிரி ஆணையம் தற்போது ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறது. காவிரியிலிருந்து கூடுதலாக தமிழ்நாட்டிற்கு நீரை திறந்து திறந்துவிட உத்தரவிடுமாறு கர்நாடக அரசுக்கு வலியுறுத்த கோரி இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு நீர்வளத்துறை அதிகாரிகள் வலியுறுத்தியிருக்கிறார்கள். அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்கலாம். பால்முருகன், காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையத்தின் இருபத்தெட்டாவது கூட்டம் டெல்லியில் தொடங்கி இருக்கிறது. இந்த கூட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் குறித்து பேசப்படுகிறது, கூடுதல் விவரம்.
என்ன, மொத்த நீரும் கிடைத்து விட்டதா உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்தும் விவாதிக்கப்பட இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்த அளவில் கடந்த ஜூன் தொடங்கி தற்போது மே மாதம் வரையிலான பாசன ஆண்டில் வழங்க வேண்டிய தண்ணீரில் தொண்ணூறு டிஎம்சி வந்து பற்றாக்குறை இருக்கிறது. அதாவது ஜனவரி மாதம் வரை வழங்க வேண்டிய தண்ணீரின் அளவுப்படி தொண்ணூறு டிஎம்சி பற்றாக்குறை இருக்கிறது. அந்த தண்ணீரை வந்து வழங்க உத்தரவிட வேண்டும். அதே போன்று பிப்ரவரி மாதம் முதல் மே மாதம் வரையில் மொத்தம் பத்தொன்பது டிஎம்சி தண்ணீர் வந்து வழங்க உத்தரவிட வேண்டும் என்று வலியுறுத்துகிறார்கள். அதாவது பிப்ரவரி, மா மார்ச், ஏப்ரல், மே ஆகிய நான்கு மாதங்களுக்கு பத்தொன்பது டிஎம்சி தண்ணீர் வழங்கப்பட வேண்டும் என்று உத்தரவிட வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு கோரிக்கை வைத்துள்ளது. அதே போன்று பற்றாக்குறை நீரையும் சேர்த்து வழங்குவதற்கான ஆள் பரிந்துரையும் வழங்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். இது தவிர ஏற்கனவே கடந்த சில கூட்டங்களில் இந்த மேகதாது அணை விவகாரம் தொடர்பான பொருள் விவாதமாக சேர்க்கப்படவில்லை. ஆனால் இன்றைய கூட்டத்தில் விவாத பொருளாக அது சேர்க்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அதனை விவாதிக்க கூடாது என்று தமிழ்நாடு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. ஏனென்றால் மேகதாது விவகாரம் உச்சநீதிமன்றத்தில் வழக்காக பதிவு செய்யப்பட்டு அங்கு விசாரணையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அது குறித்து காவிரி ஆணையம் விவாதிக்க கூடாது என்று கடந்த ஆண்டு தெரிவித்திருந்தது. அதனை ஏற்றுக்கொண்ட காவிரி ஆணையமானது கடந்த பல கூட்டங்களில் அதனை சேர்க்கவில்லை. ஆனால் இன்றைய கூட்டத்தில் விவாத பொருளாக சேர்த்திருப்பதால் அதனை விவாதிக்க கூடாது என்று தமிழ்நாடு தரப்பில் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய கூட்டத்தில் காவிரி ஒழுங்காற்று குழு பரிந்துரைத்த அந்த நீரின் அளவுப்படி தண்ணீர் வழங்குவதா அல்லது கூடுதல் தண்ணீர் திறப்பதா உள்ளிட்ட அம்சங்கள் குறித்து அணைகளுடைய நீர் இருப்பையெல்லாம் ஆய்வு செய்து ஒரு இறுதி உத்தரவை இன்று காவிரி ஆணையம் பிறப்பிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையத்தின் இருபத்தெட்டாவது கூட்டம் அதன் தலைவர் எஸ் கே ஹல்தர் தலைமையில் டெல்லியில் தொடங்கியிருக்கிறது. இன்றைய கூட்டத்தின் முக்கிய நிகழ்வுகள் குறித்து எமது செய்தியாளர் பால் முருகன் கூடுதல் விவரங்களை வழங்க கேட்டோம்.